ஃபஸ்ட்டு புளி ஒரு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அண்ட் சின்ன வெங்காயம் 4-5 பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலை, 1 ஸ்பூன் மிளகு, 3 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு கொஞ்சமாக வெந்தயம், துருவின தேங்காய், 3 தக்காளி. ஃபஸ்ட்டு வாணலில், வெறும் வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்க 3 ஸ்பூன் மல்லியை இந்த ஸ்பூனில் நான் எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் மல்லியை வந்து வறுத்துக்கலாம். இந்த மல்லி வறுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக லேசாக போட்ட உடனே கொஞ்சம் ஹீட்டில் ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லு வர்றப்பவே வந்து நம்ம மிளகும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மிளகும் வந்து கொஞ்சம் வறுபடுறதுக்கு லேட் ஆகும். எல்லாத்தையும் லாஸ்ட்டாக போட்டால் அது செட் ஆகாது. அந்த ஸ்மெல் வந்தோடனே நம்ம மிளகு சேர்த்துக்கிறலாம். அண்ட் இது மல்லி வந்து கலர் லைட்டாக மாறும், ஒரு ப்ரௌன் கலரில் மாறும். அந்த ப்ரௌனாக மாறும்போது நம்ம ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். எல்லாமே சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். அண்ட் ஜீரகம் போட்டுட்டு ரொம்ப நேரம் வைக்க வேணாம். ஏன்னா ஜீரகம் லேசாக கொஞ்சம் கருகிடுச்சுன்னா அப்புறம் கசப்பாக ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, கசக்க ஆரம்பிச்சிரும்ன்ட்டு. ஸோ அதனால் நீங்களும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே இறக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை அதில் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி தான் அவங்க சொன்னாங்க. நானும் அது மாதிரி தான் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதை வந்து மிக்சியில் போட்டு பவுட்ரு ஆக்கிடுங்க. என்கிட்ட சின்ன மிக்சி வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு அதில் தான் அரைச்சி கொடுத்துட்ருக்கேன். அதனால் நான் பெரிய மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் மல்லி கொத கொதையாக இருந்தது. அப்புறம் அதே மிக்சியில் வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்க தேங்காய் அண்ட் 4 சின்ன வெங்காயம், அப்புறம் வீட்டில் இருக்க குழம்பு மிளகாய்த்தூள் அது ஒரு 2 ஸ்பூன் எனக்கு தேவையான அளவு நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுமோ அது மாதிரி எடுத்துக்கலாம். அண்ட் மஞ்சத்தூள் போட நான் மறந்துட்டேன், நீங்கள் மஞ்சத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ நம்ம குழம்பு வைக்க ரெடி பண்ணிடலாம். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியில் தேங்காய் மசாலாலாம் போட்டு அரைச்சிருப்போம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு ப்ளஸ் கருவேப்பில்லை அண்ட் பச்சை மிளகாயை ஒடிச்சு சேர்த்துக்கணுன்னு சொன்னாங்க. கட் பண்ணி போடுறத விட ஒடிச்சு சேர்த்துக்கிறது நல்லதுன்னு. அப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க பூண்டு ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கிட்டேன். அண்ட் அரைச்சி வச்ச மசாலா மல்லி மிளகு இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா ப்ளஸ் நான் எடுத்து வச்சுருக்க தக்காளி 3 தக்காளியும் இதுலேயே கரைச்சி விட்டுறலான்னு சொல்லிட்டு எடுத்து கரைச்சிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து தக்காளி கரைக்கும் போது அவர் தான் வீடியோ எடுத்தாங்க. கையில் வளையல் கூட போடலை அப்படின்னு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், இதுக்காக வீடியோக்காக ஒன்றும் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேரும் பேசிகிட்டு இருந்தோம். வீடியோவுக்கு கண்டினியூஸாக வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கொஞ்சம் மூச்சு வாங்குது, அதனால தான் கொஞ்சம் பாஸ் பண்ணி என்னடா பேசலான்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி இதுக்கப்புறம் இப்படியே கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணியிருக்கேன்.
இந்த தக்காளி எல்லாம் கரைச்சி எடுத்துட்டு அவ்வளோதான் போட வேண்டியது. தண்ணி நமக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து அதில் ஊற்றிட்டு நம்ம அப்படியே டேரெக்டாக அடுப்பை பற்ற வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்கிறது அப்படியே டேரெக்டாக தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். அண்ட் இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் மசாலா எல்லாம் ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் நம்ம மீன் எடுத்து வச்சுருக்க மீன் அதில் சேர்த்துக்கிடலாம். மீன் வந்து கரண்டி போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு தடவை கரண்டி விட்டு கிண்டுங்க. அதுக்கப்புறம் கரண்டி விட்டு கிண்ட வேணாம். ஏன்னா மீன் உடஞ்சிச்சின்னா அது குழம்பு அப்புறம் ஒரு மாதிரி முள்ளாயிடும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அண்ட் குழம்பெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் மீனெல்லாம் வெந்ததுக்கப்புறம் ஒரு வாணலில் எண்ணெய், கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் நல்லா கருகிற அளவுக்கு வந்தால் தான் அது ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதனால் அந்த அளவுக்கு வச்சுட்டு அப்படியே தாளித்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சுவையான கன்னியாகுமரி ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.